வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. பட்டிமன்ற பேச்சாளர் ராஜாவை எல்லோருக்கும் தெரியும். அவருடைய தோற்றத்தை பார்த்தாலே ரொம்ப ஒரு சாதுவான ஒரு தோற்றம். ஒரு ரொம்ப சிக்கலான விஷயங்களை பேச மாட்டார். ஆனால் எல்லாரும் சிரிக்கிற விஷயங்களை பேசுவார். புருஷன் பொண்டாட்டி சண்டை, மாமனார் மாமியார் பிரச்சனை, அப்புறம் பையனுக்கும் அப்பாவுக்குமான இஷ்யூ, இந்த மாதிரி பொதுவான சில கதைகள் செய்திகளை சொல்லி சிரிக்க வைப்பது தான். பெரிய மக்கள் பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், அதிகார வர்க்கத்தை எதிர்ப்பதெல்லாம் அவங்க பேச மாட்டாங்க. ஆனால் வீட்டுக்குள்ள, தெருக்குள்ள, தேட்டருக்குள்ள, ஹோட்டல், இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வளாகங்கள், ஆசிரியர் மாணவர் உறவு, இது எல்லாவற்றையும் நகைச்சுவையாக சொல்லக்கூடியவர், கண்ணியமாக பேசக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் பெற்றவர் வந்து இந்த பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா. அவரை வந்து ஒரு எல்லா கட்சியினரும் ரசிப்பாங்க. சாதி கடந்து மதம் கடந்து அவரை ரசிப்பாங்க. ஏன்னா அவருடைய நல்ல ஒரு தமிழ் அறிவு இருக்கு, நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கு. அது வந்து எல்லாருக்கும் வாய்க்கப்படாது. ஒரு ஒரு செய்தியை சுவைபட சொல்வது, சுவாரஸ்யமா சொல்வது, நகைச்சுவையா சொல்வது, எல்லா தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளும்படி அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே லைட்டா நம்மளை அறியாம நமக்கு ஒரு புன்முறுவல் வரும். இப்படியெல்லாம் பேசுவது என்பது ஒரு கலை. அது வந்து ராஜா அவர்களுக்கு வந்து இருக்கு. அவரும் அவங்க பாரதி பாஸ்கர் அவங்களும் பேசுவாங்க. அந்த பெண்மணி அவர்களை பற்றி சொல்லணும்னா அவங்க கொஞ்சம் ஒரு பாஜக சார்புடையவர், ஒரு காவி சார்பு உடையவர் தான். இருந்தாலும் எல்லா கட்சியினரும் அவரை பொதுவான ஆளுன்னு கூடுவாங்க, அவங்க போய்க்குவாங்க. பச்சையா ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம் செய்யலைனாலும் ராமர் கோவில் கூப்பிட்டோன்னே போவாங்க. பெரியாருங்கிற பேரையே பயன்படுத்தாமல் பெண் விடுதலை பேசுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வலதுசாரி தன்மையுடையவராக அவங்க இருப்பாங்க. ஆனால் ராஜாவை பொறுத்தவரையும் பொதுவாக எல்லா தமிழர்களும் நேசிக்கக்கூடியவராக தான் அவர் இருந்தார். அவருடைய நகைச்சுவை, பேசும் பாணின்னு. இப்படி ஒரு சாதி அடையாளம், மத அடையாளம், கட்சி அடையாளம் இல்லாமல் பிரபலமாக இருப்பதுங்கிறது பெரிய விஷயம். அது ஒரு சில பேருக்கு தான் வரும். சினிமா நடிகர்கள்லேயே இந்த பெரும்பான்மை சாதியில பிறந்த நடிகர்கள் அவங்க எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சாதி விட்டு ஒட்டிக்கும். ஏ இவங்க மேற்கு கணுக்க கோயம்புத்தூர்ல அந்த சாதிப்பா அந்த நடிகர், ஓ இவங்க தெரியாதா, சொந்த ஊர் ராமநாதபுரம் யாருன்னு தெரியாதா? ஸோ சாதி கடந்து நேசித்தவர்களுக்கு கூட அவங்க சாதி தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு ஓ இந்த சாதி காரணம் அப்படின்னு ஒரு தன்னுடைய விருப்பத்தை குறைச்சிக்குவாங்க. அப்படி சில பேர் தான் சாதி கடந்து எல்லா மக்களும் ஏற்றுக்கிற மாதிரியான நிலையில இருப்பாங்க. எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய சாதி தெரியாது, அவர் அடிப்படையில் மலையாளி இருந்தாலும் அவரை தமிழ்நாட்டில் உள்ள எல்லோருமே தங்களுடைய வீட்டினுடைய ஒரு நெருக்கமான ஒரு நபராக பார்த்து அவரை சாதி கடந்து எல்லாரும் கொண்டாடினாங்க. ரஜினிகாந்த் அவருக்கு அவரை அவரை சாதி படங்களையும் நடிக்க மாட்டார், பெரும்பாலும் அந்த அடையாளத்துக்குள்ளே போக மாட்டார். எங்கே போனாலும் அவருக்குன்னு தனித்து வச்சுட்டு ஸ்டைலாக போவார். அவரை சாதி கடந்து தமிழர்கள் வந்து ரசித்தாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. விஜயகாந்த் விஜயகாந்துக்கு இத்தனைக்கும் அவர் சமுதாயம் வந்து எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சாலுமே தமிழர்கள் வந்து அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான நபராக பார்க்கல. சாதி கடந்து கன்னியாகுமரியிலையும் ரசித்தாங்க, மதுரையிலையும் ரசித்தாங்க, விக்கிரவாண்டி, விழுப்புரம்னு எல்லா பகுதியில் உள்ள மக்களும் ரசிக்கக்கூடிய நபராக விஜயகாந்த் வந்து அவர்கள் இருந்தாங்க. இப்படி ஒரு சில பேருக்கு தான் சாதி கடந்து பொதுவான ஒரு முத்திரை இருக்கும். ஆ நம்மாளுப்பா நல்லா ஜோக் அடிப்பார் அப்படின்னு. வடிவேலுக்கு சாதி கிடையாது. இப்படி பலர் இருக்காங்க. சில நடிகர்களுக்கு அவங்க சாதி கடந்து வாழ்ந்தாலுமே அவங்க பிறந்த சமுதாயம் ஒரு பெரும்பான்மை சமுதாயம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துல எல்லாரும் அதை தெரிஞ்சு அதை அடையாளப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அது தொடக்கத்துல ப்ளஸ்ஸாக இருந்தாலும் லைஃப் லாங்காக பார்க்கும்போது சாதி முத்திரை விழுந்துருச்சுன்னா அது மைனஸ் தான். ஸோ இப்படியான ஒரு சூழலில் இந்த பட்டிமன்ற ராஜாவெல்லாம் யாரு, என்ன மதம், என்ன சாதின்னு மக்கள் எதுவுமே பார்க்காம அவரை ரசிச்சாங்க. ஆனால் அவர் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் கேள்விப்பட்டோன்னா ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இவ்வளோ வயது, ஒரு முதிர்ந்த அனுபவம், தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளோ கொண்டாடுற ஒருவர் வந்து ஒருத்தரை போய் என்ன சாதின்னு இவருக்கு வெளியே கேட்டிருக்காருன்னு நினைக்கும் போதே மன வருத்தமாக இருக்கு. அமெரிக்காவில் நீங்கள் போயிருக்கீங்க, அங்கே இருக்க நம்ம தமிழர்கள்ல ஒரு லேடி வந்து உங்களுக்கு ஆசையாக சமைச்சு கொண்டு வந்து தராங்க. ராஜா சார் நீங்கள் நம்ம ஆளு, நம்ம ஆளுன்னா என்னது, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கீங்கிற அந்த உணர்வுல நம்ம ஆளு சார் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு அந்த கூட வந்த எல்லா பெண்களையும் பார்த்து, நீங்கள் எந்த ஊருமா, அப்போ நீங்கள் என்ன ஆளுங்க, கோயம்புத்தூரா, அப்போனா நீங்கள் யாரு, நாயக்கரா கவுண்டரா, நீமா மதுரை, ஆ சரி விருதுநகர், ஆ நீ ரெட்டியாரா, நீ கோனாரா, இப்படியே கேட்டுகிட்டே வந்துட்டு கடைசியில் ஒரு பொண்ணுகிட்ட கேட்டிருக்காரு, நீ என்ன ஊருமா, காரைக்குடி. காரைக்குடினா செட்டியாரா நீ அப்படின்ட்டு இருக்காரு டக்குன்னு. அந்த பொண்ணு எதிர்பார்க்கல, என்னடா இது, நம்ம ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர், நம்ம மண்ணை சேர்ந்தவர், நம்ம கடல் கடந்து வாழ்கிறோம், இவரை விருந்தினராக கூப்பிட்டுருக்கோம், இவரை நம்ம அந்த அடிப்படையில் நம்ம கொண்டாடுறோம், இவர் என்ன சாதின்னு தெரிஞ்சு நம்ம கொண்டாடுறோம். ஆனால் இவர் என்ன இவ்வளோ ஓப்பனாக பச்சையாக தமிழர்கள் வந்து ஜாதி தெரிஞ்சுக்க விரும்பினா கூட அப்படி பொது வழியில கேட்பதே ஒரு அநாகரிகமாக பார்ப்பாங்க. என்னடா இந்த காலத்தில் போய் ஜாதியெல்லாம் பார்க்குறேன், என்னடா ஜாதியெல்லாம் கேட்குறேன்னு. கிராமத்தில் கூட இப்போ சுற்றி வளைச்சு தான் கேட்குறாங்களோ, நேரடியாக கேட்க கூச்சப்படுறாங்க. அப்படி ஒரு நவீன சிந்தனைக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் ஒரு பட்டிமன்றம் உலகமே, உலக தமிழர்கள் அனைவரும் ரசிக்கின்ற ஒரு நபர், ஒரு ஆளுமை, இப்படி வெளிப்படையாக காரைக்குடினா நீ செட்டியாரா, தேனி மாவட்டமா, நீ கல்லரா, விருதுநகர் நாடாரான்னு கேட்கிறது வந்து ஏற்புடையதா? அந்த பொண்ணு உங்களை எதுக்காக வந்துச்சு? சார் உங்களை ரசிகை நான், உங்களை நாங்கள் அந்த அளவுக்கு விரும்புகிறோம், எங்கள் குடும்பமே கொண்டாடுது. அப்படிதானே உங்களை மாதிரி செலிபிரிட்டிஸ் எல்லாம் மக்கள். எனக்கெல்லாம் உங்களை மாதிரி நபர்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா தமிழை வந்து அரசியல்வாதியா சாதி கடந்து சிந்திக்கிறவர்களை கூட ஏதோ ஒரு சாதி முத்திரையில பார்க்கக்கூடிய நிலையில இந்த சாதிய சமுதாயம் கொண்டு வந்துருது. இப்போ தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து எவ்வளவோ தமிழ் சமூகத்துக்கு செய்கிறாரு, வன்னியர்களுக்காக பேசுறாரு, தேவர் சமுதாயம், நாடாறு, டிஎன்டி இஷ்யூ, அது ஊராளி கவுண்டர், வேட்டுவ கவுண்டர், இஸ்லாமிய பிரச்சனை, காவிரி பிரச்சனை, என்ன பேசினாலும் சுற்றி சுற்றி அவர் ஒரு ஜாதிக்குள்ள இருக்கிறாரு, ஒரு தலித்து, அதை தாண்டி அவர் சிந்திக்க மாட்டாருங்கிற மாதிரி ஒரு முத்திரையை கொடுக்குறாங்க.
காரணம், அவர் பிறந்த அந்த சமுதாயம் வந்து கடைசி வரையும் அவர் அந்த சமுதாயத்தை வச்சே அவர் அடையாளப்படுத்தக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. இப்படி பல பேர் சாதி கடந்து மாநில நலனுக்காக செயல்பட்டா கூட அவங்களுக்கு ஒரு சாதி முத்திரை வருது. ஆனா இந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள்லாம் சாதி ஒழிப்புக்காகலாம் எதுவுமே செஞ்சது கிடையாது. சாதி ஒழிப்புக்கோ இடஒதுக்கீடுக்கோ மாநில உரிமைக்கோ இருந்தாலும் இவங்களை எல்லாருமே ரசிக்கிறோம். கட்சி கடந்து, மதம் கடந்து, சாதி கடந்து இப்படி ஒரு முத்திரையும் பேரும் கிடைச்ச எவ்வளோ பெரிய வரம் அது உங்களுக்கு. உங்க சாதி ஏதோ ஒரு சாதின்னு வச்சுக்கோங்க, அதுனா மூணு பர்சன்டேஜ் இருக்குமா? ஏழு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ்க்கு மேலே எந்த சாதியும் தமிழ்நாட்டில் கிடையாது. அதிகபட்சம் பதினோரு பர்சன்டேஜ் அவ்வளோதான். அப்போ வெறும் ஒரு ஏழு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாலஞ்சு பர்சன்டேஜை தாண்டி உங்கள் சாதி வட்டம் கிடையாது. ஆனால் தமிழருங்கிற வட்டம், உங்களை ரசிக்கிற ரசிகர் வட்டம்ங்கிறது பன்னிரெண்டு கோடி பேர், நூறு விழுக்காடு இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய அன்பு உங்களுக்கு கொடுக்கிற தமிழ் சமூகம் தயாராக இருந்தபோது நீங்கள் வேணாம் வேணாம் இந்த அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்டேஜுக்குள்ளே நீ குறுக்கிக் கொள்கிறேன்னு சொல்வது கனி இருப்ப காய் கவர்ந்துட்டுங்கிற மாதிரி தமிழ் சமூகமே ஒரு இனிக்கின்ற மாம்பழம் மாதிரி உங்கள்கிட்ட கொடுக்கும்போது எனக்கு கசக்கிற பொருள் வேணும் அல்லது நாலு பேர் வாமிட் எடுக்கிற மாதிரி அந்த அருவருப்பான விஷயம் வேணும்னு நீங்கள் கேட்கறத ரொம்ப வேதனையாக இருக்கு. நான் உங்களையெல்லாம் அப்படி எதிர்பார்க்கல. உங்கள் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. ஒரு நான் பிராமின், ஒரு தமிழர், இந்த அளவுக்கு ஒரு தமிழர்களின் இல்லங்களை எல்லாம் ஆட்டு வச்சிட்டாரு. ரஜினிகாந்த் படத்தில் நடிச்சிருக்கீங்க. ஸோ உங்கள் மேலே ஒரு அந்த அளவுக்கு எல்லாரும் கொண்டாடுகின்ற நேரத்தில் செட்டியாரா நாடாரா முதலியாரா யாரா இருந்தா என்ன, அந்த பொண்ணோட அன்புக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட ஜாதி ஒரு விஷயமாங்க. அந்த பொண்ணோட அன்புக்கு முன்னாடி அந்த ஜாதியா வேணா அந்த பொண்ணு இருந்துட்டு போறாங்க. அந்த பொண்ணுகிட்ட போய் எதுக்கு ஜாதி கேட்டு அந்த பிள்ளை வந்து நான் சாப்பிட்ட சாப்பாடா இருந்தாலும் இப்படி போட்டு எது ஒரு சாப்பாடா அப்படி திட்டியிருந்தா கூட எனக்கு மனசாரி இருக்கும். பொது வெளியில சாதி என்னன்னு கேட்டாரு அப்படின்னு. சாதியை பத்தி வெளியே உரையாடுவதற்கென்றே ஒரு சில சாதி வேணும்ல. சாதி வேணான்னு நினைச்சு வாழ்றவன் சாதி பொது வெளியில என்னை கேட்டுறக்கூடாதுங்கிற அந்த மனம் பதபதைக்கிற ஒரு மக்கள் திரள் இருக்கிறாங்க. பெரியார் தானே சொன்னார், ஒடுக்கப்பட்ட மக்களை பார்த்து, உழைக்கின்ற மக்களை பார்த்து, நீ எதுக்கியா இந்த ஊர்ல இருந்துகிட்டு இந்த சாதி அழுக்கையும் சேர்த்து துவைச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க, போ மலேசியா சிங்கப்பூர்னு போய் இந்த சாதி என்னன்னு கேட்காத, சாதி என்னன்னு தெரியாத ஒரு இடத்துக்கு போய் நீ நல்லா வாழ்ந்துக்கோயா, இந்த நாடு ஒரு இந்து சனாதன நாட்டுல ஏன் அந்த சாதிய சகடையில நீ இருக்கிற அப்படின்லாம் பெரியார் பேசியிருக்கார். ஆனா இவன் என்னன்னா அமெரிக்கா கடல் கடந்து போயும் நம்ம தமிழன் இன்னொரு தமிழன்னு பார்க்காம நான் இன்னாளுக நீங்க என்ன ஆளுக அப்படின்னு போய் கேட்டு இப்ப இது என்ன சொல்றது, இந்த கொடுமையெல்லாம் எப்படி அந்த சாதிங்கிற அமைப்பினுடைய உளவியலை பாருங்க. சாதின்னொன்னே ஏதோ ஆணவ கொலை செய்தால் மட்டும்தான் சாதி வெறின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் மைல்டா அப்படி இவங்க சாப்பாடு முறை, திருமண முறை, சடங்குகள் முறை, பழகிறது எல்லாத்துலேயும் அதை கேட்குறாங்க. இத்தனைக்கும் காரைக்குடினோடனே நீ செட்டியாரான்னு கேட்டோடனே அந்த பிள்ளை பதில் சொல்லாமல் இருந்திருக்கிறாங்க. அந்த லேடி வந்து பதில் சொல்லாமல் இருந்திருக்கிறாங்க. அதோடையாவது விடலாம்ல.
காரைக்குடி சரி சாப்பாடு நல்லா இருக்கு, ஓ நகரத்தார் தான் நல்லா சமைப்பாங்க அப்படின்னு நினைச்சு கூட ஏதோ ஒன்று கேட்டீங்கன்னு விட்டு தொலைங்க. அம்மா காரைக்குடினா செட்டி வீட்டு ஆட்கள் தான்மா நல்லா சமைப்பாங்க, நகரத்தால் அசைவம் நல்லா இருக்கும், அதனால அப்படி கேட்டுட்டேன்னு கூட நீங்க அப்படி கேட்கறதே தேவையில்லை. அந்த அர்த்தத்துல அப்படியா செட்டி வீட்டு சமையல் மாதிரி நகரத்தார் சமையல் மாதிரி இருக்கு அதான் செட்டியாரன்னு கேட்டேன் அப்படின்னா கூட அவங்க பதில் சொல்லாம இருந்தோடனே அடுத்தடுத்த ஜாதியை அடுக்கி இதுவா அதுவான ஏன் கேட்குறீங்க? அவங்க என்ன சொல்றாங்க, இந்த சாதி இதெல்லாம் பொது வழியில கேட்பதுங்கிறதே ஒரு வன்முறை தான், வன்கொடுமை தான். இது பிசிஆர் ஆக்ட்ல வராது. ஆனா நல்லா பாருங்க, இது ஒரு உளவியல் வன்முறை தான். பொது வழியில ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு பிற தீண்டாமை அனுபவிக்காத சாதிகள் எல்லாம் இருக்கிறப்ப அதை அனுபவிக்கிற ஒரு சாதியினர் நடுவில் உட்காந்துருக்கான். எல்லாரும் உட்காந்துக்கிட்டு நீங்க என்ன ஜாதின்னு கேட்டா அதை விட வன்கொடுமை உலகத்துல எதுவுமே கிடையாது. மற்ற எல்லா சமுதாயமும் அன்டச்சபிலிட்டி அனுபவிக்காத சமூகங்கள், ஷெட்யூல் காஸ்ட் இல்லை. ஒரே ஒரு ச சமுதாயம் மட்டும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க உட்காந்துருக்காங்கன்னா இவங்க நீங்க அடிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த எஸ்சி பையனையோ பொண்ணையோ நீங்க அடிக்கணும் குத்தணும்னு அவசியம் இல்லை. நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்கிற பாரு அந்த இடத்துல, நாங்க ரெட்டியார், நாங்க செட்டியார், நாங்க முதலியார்னு சொல்லிட்டு அவன் நீங்க என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்கிறப்ப அந்த பிள்ளை செத்துருவான். அவன் படிச்ச படிப்பு, அவன் சம்பாதிச்ச பணம், அவன் ஆளோட தோற்றம், அழகு எல்லாத்தையும் உடைஞ்சு இந்த இடத்துல நான் என்னன்னு சொல்ல முடியலேன்னு உடைஞ்சிடறான். இது ஒரு உளவியல். இது அம்பேத்கருக்கே நிகழ்ந்திருக்கு. எவ்வளவோ படித்த ஆளுமைகள், அறிவாளிகள், அறிவு சுடர்களுக்கு நிகழ்ந்திருக்கிறது. தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் ஸ்கூலுக்கு போவாராம். அவர் ஒருத்தர் மட்டும் பறையர் சமுதாயம், மற்ற எல்லாருமே ஏதோ ஒரு அப்பர் கேஸ்ட் பார்ப்பனர்கள் இருப்பாங்களாம். ஆனா படிப்புல இவரை மிஞ்ச முடியாது. ஆனா அப்பேற்பட்டவர் யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு போவாராம். எவனா ஒருத்தன் யாரா நீ, எந்த தெரு, உங்க அப்பா யாருன்னு கேட்டு ஜாதியை கண்டுபிடிச்சிருவானோன்னு அப்படி பயந்துட்டு யாரும் வர்றதுக்கு முன்னாடி போயிட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் மெதுவா போவார். என்னால் இந்த சாதிய சமூக திரள்ல கலக்க முடியல அப்படிங்கிற ரெட்டமலை சீனிவாசன் மாதிரி ஒரு அறிவாளி, எவ்வளவு பெரிய ஒரு அறிவுஜீவி அவரு. அவருடைய ஆங்கிலம் பூனா ஒப்பந்தத்துல போய் பிரிட்டிஷ்காரன்ட்ட போய் பேசினவர், அப்பேற்பட்ட அறிவாளி. ஆனா இந்த சாதிய சமூகத்திடம் எங்க நம்ம ஜாதியை கெட்டுருவாங்களோன்னு பதுங்கி இருந்திருக்கிறாங்க. அவருடைய ஆளுமைக்கு கால் தூசி வருவாங்களா சாதியவாதிகள் அவருடைய அறிவுக்கு? இதுதான் சாதியோட கொடூரம். நீங்க எல்லாரும் குடிசையை கொளுத்துனாதான் சாதி வெறிங்கன்னு நினைக்கிறீங்க. பொது இடத்துல வச்சு ஜாதியை கேட்பதே ஒரு அநாகரிகம், அவமானம். பேருக்கு பின்னாடி ஜாதி போடக்கூடாதுன்னு சொன்ன தமிழ் மண்ணில் பிறந்த ராஜா அவர்களே, உங்களுக்கு எங்க போச்சு? செங்கல்பட்டு சுயமுறை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சவுந்தரபாண்டியனார் என் பேருக்கு பின்னாடி இருக்க சாதி பட்டத்தை தவிர்க்கிறேன், ராமச்சந்திரனார் என் பேர் பட்டத்தில் இருக்கிற சாதி பேரை தவிர்க்கிறேன்னு சொன்ன பூமிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எல்லாரும் பிள்ளைவாள், சார்வாள், நாய்க்கர்வாள், முதலியார் வாழ்னு கூப்பிட்டு கொண்டிருந்த அந்த காலத்திலேயே தந்தை பெரியார் அந்த வாளை தூக்கி எறி, சுயமரியாதை கொண்ட சவுந்தரபாண்டியனாக இரு, ராமச்சந்திரனாக இரு, மருதுபாண்டியனாக இரு, பசுபதியாக இரு, பேருக்கு முன்னாடி அது இது இதெல்லாம் சேர்க்காத என்று சொன்ன பெரியார் பூமியில் இன்று இந்த பட்டிமன்றத்து ராஜாக்கள், அந்த பெரியாரால் பலன் பெற்றவர்கள், இன்னைக்கு மேடை பெற்றவர்கள், சமூக நீதியால் பலன் பெற்ற எல்லாரும் இன்னைக்கு உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு அவங்களுக்கு ஜாதி தேவைப்படுது.
ஜாதியும் பெருமையும், ஆ நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஜாதியில் இந்த வழக்கம், எங்கள் கேஸ்டில் இப்படி ஒரு கல்ச்சர் இருக்குது அப்படின்னு பேச உங்களுக்கு தேவைப்படுது. இப்படி பேசுகிற ஜாதியை வச்சுட்டு கோவில் கருவறைக்குள்ளே போய் சாமியை தொட முடியுமா உங்களால்? உங்களை ஆயிரம் இருந்தாலும் உங்களை வந்து பார்ப்பனர்களுக்கு இணையான சமுதாயம்னு ஏற்றுக்கொள்வார்களா அவங்க? இந்த பகுத்தறிவை தந்தை பெரியார் தந்ததை படிக்கல. நீங்கள் மேடைக்கு மேடை பெரியாரை பெரியாரை பற்றி நீங்கள் பெரிய அளவில் பேசலனாலும் பெரியார் எதிர்ப்பாளர் இல்லை. உங்களுடைய பேச்சை நான் கவனிச்சிருக்கேன். பெரியார், அம்பேத்கர் இதெல்லாம் குறித்து நீங்கள் வந்து ஒரு சாதி வெறியர் போல் இதுவரை வெளிப்பட்டதே கிடையாது. சாதி வெறியராகவோ ஒரு ஆர்எஸ்எஸ் காரராவோ ஒரு பக்குவமாக ஒரு வழக்கம் போல் ஒரு மேல் சாவனிசம் க காமெடி அசால்ட்டான அந்த அசட்டு நகைச்சுவைகள் பேசுவீங்களே ஒழிய ஒரு வன்மம் உங்கள்கிட்ட இருந்தது கிடையாது. ஆனால் உங்ககிட்ட இப்படி யாராக இருந்தாலும் சாதி கேட்குற பழக்கம் இருக்குது அப்படின்னா உலகம் முழுக்க சுற்றுனாலும் நீங்கள் இன்னும் ஒரு பட்டிக்காட்டில் உள்ள ஒரு ஒரு முக்குத்தருவை தாண்டி வளரலையே உங்கள் மனசு. உங்கள் உடல் தான் உலகம் முழுவதும் கடல் தாண்டி போய் பல்வேறு மனிதர்கள், பல்வேறு தேசிய இனங்கள், பிரெஞ்சு, ரஷ்யா, அமெரிக்கான்னு பார்த்தா அந்த அறிவு உங்களை வளர்த்துருக்கணும். இந்த சாதிய குப்பையிலேருந்து உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு சமத்துவ சிந்தனையில் உலக மானுடனாய் பாராடா உன் மானிட பரப்பேன்னு சொன்ன புரட்சி கவிஞருடைய அந்த வார்த்தைகளுக்கு ஏற்றாப்புல வாழ்ந்து அதை பரப்பக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களை அட்மையர் பண்ண ஒரு லேடிகிட்ட, ஒரு பெண்ணிட்ட போய் என்ன ஜாதின்னு கேட்டு அந்த பொண்ணு அமெரிக்காவில் வந்து சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருக்கு, சுயமரியாதையா வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஒரு படித்த பெண் இந்த சாதிய குப்பையிலிருந்து வேணான்ட்டு அங்க போய் படித்து கௌரவமா வாழுகின்ற ஒரு தமிழ் பெண்ணை திருப்பி திருப்பி வாமா நம்ம தமிழராய் ஒன்று சேருவோம், நம்ம பிள்ளை நம்ம தமிழ் பிள்ளை அப்படிங்கிற அடையாளம் போதாதா? தமிழ் பொண்ணா இருந்தாலும் என்ன ஜாதி பொண்ணுன்னு தெரிஞ்சுதான் நீங்க உங்க அந்த சோறை சாப்பிடுவீங்களா? என்ன அதான் சார், இதுக்கு நீ அந்த சாப்பாடே சாப்பிடாம கேவலமா இருக்குன்னு சொல்லியிருந்தா கூட நான் இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். என் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் என்ன ஜாதின்னு தெரிஞ்சிருக்கும். அதையெல்லாம் மறந்து தவிர்த்துட்டு தானே இந்த சூழல்ல நாங்க நான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இங்க வந்தும் அதே புத்தியோட கேட்டு என் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் ஓ நீ இதுவா அதுவான்னு யோசிக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டியே. இது எவ்வளவு பெரிய வன்கொடுமை, எவ்வளவு ஒரு தலைக்குனி, அவங்களுக்கு எவ்வளவு அவமானமா இருக்கும் அந்த பொண்ணுக்கு. இதுவரையும் அந்த பொண்ணை தமிழ் பொண்ணாவும் படித்த பொண்ணாவும் அதனுடைய பொருளாதார அடிப்படையிலையும் கல்வியின் அடிப்படையிலையும் கெத்தா பார்த்தவன் என்ன இருந்தாலும் இவங்க அவங்களோ அப்படின்னு எவனா ஒரு கிறுக்க நினைப்பான்ல, அதற்கு வித்துட்டு போற மாதிரியா நீங்க நடந்துக்குவீங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு ராஜா அவர்களே. இது கொஞ்சம் இப்போ வைரலாகி அவர் மீது விமர்சனம் வந்த உடனே அவர் வந்து ஆதவன் தீச்சன்யாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவர் பதிவு போட்டிருக்காரு, ஆதவன் தீச்சன்யா நான் அப்படிலாம் கேட்கவே இல்லை அப்படின்னு இருக்காரு. ஆனா அவர் கேட்டது உண்மைன்னு அந்த கார்த்திகேயன்கிறவர் அழுத்தி சொல்றாரு. இப்ப நீங்க அப்படி கேட்காம ஒரு பொண்ணு உங்களை காயின பண்ணி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நீங்க இப்ப அலறிக்கிட்டு போன் அடிக்கிற நேரத்துக்கு நீங்க அப்படி கேட்காம இருந்திருக்கலாம். காரைக்குடியாமா, சிவகங்கையாமா, நம்ம பொண்ணுமா, காரைக்குடி எப்பேற்பட்ட ஊர், காரைக்குடிக்கார பிள்ளையாமா, அதாம்மா சாப்பாடு சூப்பரா இருக்கு, என்ன இருந்தாலும் கடல் கடந்து வந்தாலும் நம்ம ஊர் வாசம் விடுமா, நம்ம மொழி பாசம் அப்படின்னு நீங்க பேசியிருந்தீங்கன்னா உங்களை அந்த பொண்ணு இதயத்துல எங்கேயோ வச்சிருக்கும்.
காரைக்குடியில் தேவக்கோட்டை யூனிவர்சிட்டி படிச்சியாமா, அந்த பல்கலைக்கழகமாமா, எப்பேற்பட்ட ஊர் தெரியுமாமா தேவக்கோட்டை காரைக்குடி பா அப்படின்னு பேசியிருக்கணும். நீங்க போயும் போய் காரைக்குடினா அப்ப நீ இதுவா நீ அதுவான்னு கேட்டு ச்சே, உங்களை எந்த இடத்துல அந்த பொண்ணு வச்சிருந்துருக்காங்க அந்த லேடி. நீங்க இவ்வளவு மோ தரந்தாழ்ந்து சாதி என்னும் சாக்கடையில வளர்ந்த ஆளாயிட்டீங்க. ஒரு சாதி கட்சி தலைவர் இப்படி கேட்டிருந்திருக்கலாம், அதை நம்ம இவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டோம், அவர் அப்படிதான் தெரியும். உங்களுக்கு கட்சி சாதி மத அடையாளம் இல்லாம உலக ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனமே உங்களை கொண்டாடுதே. நம்ம தமிழ் தேசிய இனம் புரட்சியாளர்களையும் சிந்தனையாளர்களையும் எழுத்தாளர்களையும் கொண்டாடுவதை விட உங்களை மாதிரி பொழுதுபோக்கா பேசுறவங்களையும் எந்த இதுக்குள்ளேயும் சிக்காம நின்று எல்லாரையும் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு நபர்களையும் தானே சாதி கடந்து கொண்டாடுறாங்க. உங்களை கொண்டாடுறாங்க, ஞான சம்பந்தனை கொண்டாடுறாங்க. இவங்கெல்லாம் என்ன சமுதாயம்னு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. வன்னியர்களும் கொண்டாடுவாங்க, தேவர், நாடாறு, ஆதி திராவிடர் எல்லாருமே ஐயா ஐயா பேராசிரியர் ஞான சம்பந்தன் ஐயா அருமையா பேசுவாருங்க. அப்போ உங்களை அந்த அளவுக்கு ரசிக்கிறாங்க மக்கள். சாதி கடந்து சாதி கடந்து எவ்வளவு பெரிய வெளி உங்களுக்காக காத்திருக்கிறது, எவ்வளவு பெரிய ஸ்பேஸ் உங்களை கொண்டாடுது. ஆனா நீங்க அந்த மக்களை எட்டி உதைச்சிட்டு, உங்களை நேசிக்கிற மக்களை எட்டி உதைச்சிட்டு, ஏன் ஜாதிக்காரன் யாரு, நீ அந்த ஜாதிக்காரனான்னு கேட்டு எவ்வளவு குறுகிய லெவலுக்கு ஒரு ஜாதி கட்சிக்கார ரேஞ்சுக்கு நீங்க போயிட்டீங்க. உங்களிடமிருந்து இது வெளிப்படலை. நீங்க உண்மையிலே அப்படி பேசலை அப்படின்னா நீங்க வெளிப்படையா ஒரு நேர்காணல் கொடுங்க, என்ன நடந்துச்சுன்னு. அந்த பதிவு போட்டிருக்கிறவரையும் கூப்பிடுவோம். ஏன்னா அப்படி அவதூறு போட்டிருந்தா தப்பு. ஆனா நீங்க வந்து நீங்க அப்படி பேசவே இல்லைன்னு ஆதவன் தீட்சணியாட்ட போன்ல பேசுனதா அவர் பதிவுல போட்டிருக்காரு. ஐயோ அப்படின்னு நீங்க அலறி அடிச்சுட்டு போன் பண்ணி, ஏன்னா உங்களுக்கே புரியுது சாதிய முத்திரைங்கிறது ஒரு அவமானம், அசிங்கம், ஒரு ஆபாசம், ஒரு கேவலமானதுன்னு உங்களுக்கு தெரியுது. ஒரு தமிழ் தமிழ் த பேச்சாளர்னு உங்களை சொல்லும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கம்பீரம், இவங்க இந்த சாதின்னு சொன்னா அது அருவருப்பு, எச்சிப்பட்ட மாதிரி, கரைப்பட்ட மாதிரி. ஸோ அந்த அருவருப்பான கரை உங்க மேல பற்றுச்சுன்னு உங்களுக்கு தெரியுது. ஆகா எல்லாரும் என்னைய கொண்டாடினானே, இப்ப என்னைய வந்து பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய, தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள்லாம் என் முன்னாடி காரி உமிழக்கூடிய நிலைக்கு போயிட்டேனே, ஐயோ கடைசி காலத்துல எப்பேற்பட்ட பேரும் புகழோட நான் போக வேண்டியது, கடைசியில் ஒரு சாதியவாதி, ஒரு கு குறுகிய சிந்தனை உடையவர், ஒரு நேரோ மைண்டட் பீப்புள் ஆயா அவரு அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு போயிட்டேனேன்னு உங்களுக்கு குற்ற உணர்ச்சி உணர்த்தி தான் ஆதவன் தீச்சன்யாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க. அவர் அதை ஃபோன் பண்ணி சொன்னாரு. இருந்தாலும் அவர் சொன்னது உண்மைங்கிறத கார்த்திகேயன் போட்டிருக்காருன்னு பதிவு செய்கிறாரு. நீங்க அலறி அடிச்சுக்கிட்டு ஃபோன் அடிச்சது உண்மைனா இது குறித்து வெளிப்படையாக அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்கல அப்படிங்கிறத அந்த பொண்ணு, நீங்க, அந்த பதிவு போட்டவங்க எல்லாரும் வச்சு ஒரு விவாதம் நடத்துவோம். நீங்க ஏன்னா உண்மை இல்லை என்றால் நம்ம அதை வெளிக்கொண்டு வரதுல ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க அதை வெளிப்படையா சொல்லுங்க, நான் அப்படி கேட்பவன் அல்ல, அப்படி கேட்கலைன்னு சொல்லுங்க, நான் கேட்டது வேற நோக்கம், ஏதோ ஒண்ணு, அதுக்கு நீங்க பதில் சொல்லி பதில் சொன்னீங்கன்னா அது சரியா இருக்குமே ஒழிய ஆதவன் தீட்சண்யா போன்றவர்கிட்ட சொல்லிட்டு நான் அப்படி பேசவே இல்லை, எழுத வேணாம், பேச வேணாம்னு சொல்லுங்கன்னு சொல்வது நியாயம் இல்லை. வெளிப்படையா சொல்லுங்க. யாரை பார்த்து சாதியவாதின்னு சொன்னீங்க, நான் அப்படி கேட்கவே இல்லைன்னா நெஞ்சு உயர்த்தி சொல்லுங்க. அதுக்கு துணி இது அப்படி இல்லாமல் நீங்க ரகசியமா அதை போன்ல பேசுனீங்கன்னா நீங்க பேசுனது உண்மைங்கிறது தான் மீண்டும் மீண்டும் உறுதியாகும். இப்படி ஒரு செய்தி வரும்போது சமூக வலைதளத்தில் அதை கண்டிக்க வேண்டியது கடமை. ஜனநாயக சக்திகள், சாதி மறுப்பாளர்கள், பெரியாரிஸ்டுகளின் கடமைங்கிற அடிப்படையில் அதை கண்டிப்பா அதை கண்டனம் செய்த கண்டிச்சாதான் அது தமிழ்நாடு.
இதை கண்டித்தால் தான் தமிழ்நாடு. ஆகவே தமிழ்நாடு சரியாக இருக்கிறது. உங்களுடைய இந்த சாதிய வன்ம கேள்விக்கு சரியாக எதிர்வினையாற்றி இருக்கிறது. இதற்கு நீங்க பதில் வினையாற்றுங்க, அல்லது மன்னிப்பு கேளுங்க, இல்லை நான் அப்படி சொல்லலை அப்படின்னு ஏதாவது ஒரு விளக்கம் நீங்க கொடுங்க. கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. பேசுவதற்கு உங்களுக்கு வேற யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை. கண்டிப்பா இதுக்கு நீங்க பதில் சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு Jeeva Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.